ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது ஐயனார் துணை அந்த சீரியலில் வந்துட்டு இவங்களுக்கு நிலாவுக்கு வேலை கிடச்சிடுறது. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அழகாக அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க கொடுத்த சோழன் வந்து ரிஸ்ட் வாட்ச் அழகாக கிஃப்ட் பண்ணுறாரு. அதையும் வாங்கி அழகாக கட்டிக்கிறாங்க அவங்க. ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக தான் போகிறாங்க. அதே மாதிரி அங்கேயும் வந்துட்டு எல்லாருமே இதெல்லாம் கேக்கெல்லாம் கட் பண்ணி அவங்களோட welcome party is very nice, ரொம்ப நல்லா இருக்குது. She was very happy. அவ நிலா வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த வேலையில் சீட்டில் உட்காந்துடுறாங்க, லேப்டாப்பில் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. கண்டினியூஸாக ஃபோன் வருது மாற்றி மாற்றி, எப்படி இருக்கீங்க எல்லாரும். பல்லவன் ஃபோன் பண்ணுறான் அண்டு சோழன் ஃபோன் பண்ணுறான், சேரன் அண்ணா ஃபோன் பண்ணுறாங்க, எல்லாருமே பண்ணுறாங்க. அவங்க வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த மூமெண்ட்டில் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு டீ பிரேக் அங்கே வாங்க, டீ ரொம்ப நல்லாயிருக்கும் இங்கே, காஃபி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த இடம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, ஒரு மாதிரி நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குது. டீ குடிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அவன் ஃப்ரெண்டு கேட்குறான், நீங்கள் எங்கே இருக்கீங்க, எந்த ஊரில் இருக்கீங்க, திருவண்ணாமலை, அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்களா, இங்கே யார் இருக்காங்க அப்படிலாம் அவன் கேட்கும் பொழுது எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில், ரிலேஷன் வீட்டில் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. அது கூட பரவாயில்ல. அப்புறம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டோன்னா எனக்கு ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த சோழங்கிறவன் வந்துட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு இவளுக்காக வீட்டில் போய் அசிங்கப்பட்டு அந்த உயிரே போகிற நிலமையில வந்ததுக்கு அப்புறமாவும் திருப்பி அவனை அவங்க எல்லாரும் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்த உடனேயே அவங்க வந்துட்டு இந்த மாதிரி வார்த்தையை எதுக்கு நிலா சொன்னாங்க அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்போ தான் நிலா இவங்களை ஏற்றுக்கு போகிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியலை ஒன்று. ரெண்டாவது, எனக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாலும் கூட பரவாயில்ல, இல்லை எனக்கு கல்யாணம் ஆகலை, நமக்கு ஆனதெல்லாம் ஒரு கல்யாணமா அப்படின்னு சொல்லி வேறு நினச்சி பார்க்குறாங்க. ஸோ சோழனுடைய ஒரு சுச்சுவேஷனையும் ஒரு இதையும் அவங்க வந்துட்டு இப்போது ஏன் நிலா டோட்டலி மறந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியலை. இதுக்கப்புறமா என்ன ஆறுது அப்படிங்கிறது தான் பார்க்கணும். ரொம்ப விறுவிறுப்பாக போகும்னு நினைக்கிறேன். பட் என்னென்னா கொஞ்சம் சங்கடமாக இருந்தது மனசு. என்னென்னா இவங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சோழன் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போய் இருந்து அவங்கள கடத்தி வச்சு அடி வாங்கி கொல்லணுன்ற அளவுக்கு போயிட்டு கூடி அவங்கள திருப்பி இத்தனைக்கு இவங்களோட அண்ணன் தம்பிகள் தான் திருப்பி மீட்டு கூட்டு வந்திருக்காங்க. அஃப்கோர்ஸ் அவ திரும்பி அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கா, அதெல்லாம் வேற விஷயம் இல்லைன்னு சொல்லலாம். பட் ஸ்டில் அவங்க வந்துட்டு எதுக்கு கல்யாணமே ஆகலை அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாங்க அப்படிங்கிறது தான் இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. டோட்டலி சோழனை பற்றி அவங்க நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது. அவங்க கொஞ்சம் யோசிக்காமலே டக்குன்னு சொல்லிடுறாங்க எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி. நிலா எதுக்கு நிலா அந்த வார்த்தையை சொன்னா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அவங்க கொஞ்சம் இல்லை இல்லை எனக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட, ஊரில் இருக்காரு அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தாலும் கூட கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்திருக்கும். டோட்டலி எனக்கு அவங்க கல்யாணமே ஆகலை அப்படின்னு அவங்க சொன்னதை வந்துட்டு சுத்தமாக சோழன் என்ன நடந்தாலும் சோழனை இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் தான் வருது. ஆனால் சோழனை இந்த நிலைமையில நினச்சாக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க. சோழன் கேரக்டரை ரொம்ப பாவம், எவ்வளவோ இவளுக்காக கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணியிருக்கான். பட் ஸ்டில் சோழனை வந்துட்டு இவங்க ஒரு செகண்டில் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்ச மாதிரி அவங்க பண்ணிடுறாங்க. எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிடுறாங்க அவங்க. இந்த சோழன் கேரக்டரை நினச்சாதான் கொஞ்சம் பாவமாக இருக்குது. இப்போ சோழன் வந்துட்டு இந்த விஷயம் சோழனுக்கே தெரியாது, நமக்கு இவங்களை பற்றி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அதனால தான் நீங்கள் கூட்டிகிட்டு போக வராதிங்க, ஈவினிங்கில் வராதிங்கன்னு சொல்லியிருக்காளா என்னன்னு தெரில நிலா. இப்போ இதுக்கப்புறமா சோழன் அவங்க எப்படி ஏற்றுக்கிறாங்க, சோழன் அட்லீஸ்ட் நினைக்கிறாங்களா, இந்த விஷயம் தெரிஞ்சால் சோழனோட ரியாக்ஷன் என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். மேபி விறுவிறுப்பாக போகும்னு நினைக்கிறேன்.